நடுவர் அவர்களே, உங்களை மாதிரி அழகான அறிவான
ம் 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 என்னம்மா அடுத்து என்னம்மா அவ்வளோதானா? உனக்கு 3 நிகழ்ச்சி கொடுத்துருக்கேன், அடுத்த மாதம் 2ஓட நிறுத்திக்கிட்டேன்.
உங்களை மாதிரி அழகான அறிவான ஆரோக்கியமான ஒரு 80 வயசு தாத்தா.
ஐயோ ரொம்ப நன்றிம்மா. அந்த 2 நிகழ்ச்சியும் கேன்சல் பண்ணிக்க தம்பி, நீ வந்துருப்பா. நீ என்ன கொடுமை காத்திருக்க.
இல்ல நடுவர் அவர்களே, அவரை வச்சு ஒரு ஆட் ஒன்று பார்த்தேன். ஒரு பொண்ணு எங்க இருக்கிற ஒரு கேர்ள் பியூட்டிஃபுல்லாக அப்படி வருது. மாடியிலேருந்து ஒரு பையன் பார்த்துக்கிட்டு இருக்கான், சாக்லேட்டை சாப்பிட்றான், கண்ணா லட்டு தின்ன ஆசையான்னு. பின்னாடியே அந்த 80 வயசு உங்கள் அப்பா மாதிரி இருக்கிற ஒருத்தர் வராருங்க. வந்த உடனே அவர் பார்க்குறாரு, அவங்க பின்னாடியே அவங்க அம்மா வருது, அந்த பொண்ணோட அம்மா. உடனே இவருக்கு கண்ணா 2 லட்டு திங்க ஆசையான்னு. ஏன் என்னடா சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க எங்கள் குழந்தைகளுக்கு? இந்த ஆடெல்லாம் பார்த்து எங்களுடைய வாழ்க்கையில் முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு நாங்கள் முன்னேறதுக்கு எந்த வீட்டு வாசல்ல நின்று எப்போ அடி வாங்குவோம்னே தெரியாமல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் நடுவர்களே. இப்படி இருக்கும்பொழுது இது எப்படி எங்களுக்கு பட்டையை கிளப்போம்? முன்னாடியெல்லாம் இந்த அமாவாசை பௌர்ணமி நாளைக்கு சில பேரை பார்த்துருப்போம், ஒரு மாதிரி கிறுக்கு பிடிச்ச மாதிரியே திரிவாங்க. ஆனால் இப்போ ஒருத்தன் கிறுக்கு பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கானா என்ன அர்த்தம்? அவன் ஃபோனை சார்ஜில் போட்டிருக்கான்னு அர்த்தம். செல்ஃபோனுக்குள்ளே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படி பட்டையை கிளப்போம் நடுவர்களே?